ஜென்ம சனி நடக்கிறனால நிறைய பாதிப்புகள் உள்ளாயிட்டீங்க. கொஞ்சம் நஞ்ச பாதிப்பில் நிறைய பிரச்சனைகள். நீங்கள் எந்த முயற்சிகள் செய்தாலும் பெருசாக நடக்கலை. பணம் வர இடத்துல பணத்தை கேளுங்க, கண்டிப்பாக வரும். வட்டி கட்ட முடியல எங்களால், வட்டி அநியாயத்துக்கு போயிட்டுருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டியும் விற்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ப்ராப்பர்ட்டியை விற்கலாம், இடம் விற்கலாம். கண்டிப்பாக வளர்ச்சியை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். உங்களுடைய ஜென்ம சனியில் சில தடுமாற்றங்கள் வரும். சில பேருக்கெல்லாம் கல்யாணமே நின்று போயிருக்கும், எல்லாம் புக் பண்ணி ஃபிக்ஸ் ஆகலாம் கூட. அதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக கல்யாணம் ஆகக்கூடிய காலகட்டமாக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் திறந்து பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசியில் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்கள் எதையும் பெருசாக சாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் கடந்த ஒரு 2.5 வருஷ காலகட்டத்தில் ஜென்ம சனி நடக்கிறனால நிறைய பாதிப்புகள் உள்ளாயிட்டீங்க. கொஞ்சம் நஞ்ச பாதிப்பில் நிறைய பிரச்சனைகள். நீங்கள் எந்த முயற்சிகள் செய்தாலும் பெருசாக நடக்கலை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி மிக மிக ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல பயிற்சி ஆக போகிறார். 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வலு பெற்று இருக்க போகிறாரு. முதல்ல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி செவ்வாய் பயிற்சி. ஏன்னா தொழிலை ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, தொழில் இல்லை, கடன் பெரிய லெவலில் வந்துருச்சு, எப்படி நடந்துச்சுன்னே தெரியல எனக்கு, தொழிலில் எந்த மாற்றமும் செய்ய முடியல, எங்கே போனாலும் ஒரு தடை இருக்குது, ரெகுலர் ஆர்டர்ஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய தொழில் நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணக்கூடிய நேரம். இந்த முயற்சி வெற்றி ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வெற்றி ஆகும். காரணம் கேட்டிங்கன்னா, 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுடைய பழைய ஆர்டர்ஸ்லாம் திருப்பி பேசுங்க. பணம் வர இடத்துல பணத்தை கேளுங்க, கண்டிப்பாக வரும். அதே போல் புதிய முயற்சிகள், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணணும், ஏதாவது புதுசாக ஏதாவது சேர்க்கணும், புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேருக்கு பண வரவுகள் இருக்கும். பண வரவுகள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணலாம், வெளியில் எங்கேயாவது பணம் கேட்கலாம், இல்லை வராத பணம் வரலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த 42 நாட்கள் கொடுக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பழைய பேங்க் லோன்லாம் சேங்ஷன் ஆகாமல் இருந்திருக்கும், ஓடி ஃபெசிலிட்டி கிடைக்காம இருந்திருக்கும். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. பேங்க் அப்ரோச் பண்ணுங்கள், லோன்ஸை ட்ரை பண்ணுங்கள். அந்த லோன்னால தான் சார் பிரச்சனைன்னு சொல்கிறவங்க சில பேர் இருப்பீங்க. ஆனால் கடந்த காலகட்டத்தில் நிலைமை வேறு, இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகள் வேறு. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா அதை ப்ராப்பராக கட்டுவீங்க. அந்த பணம் கரெக்டாக பிஸ்னஸ்க்கு பயன்படும். கடன் காலத்தில் லோன் வாங்கியிருப்பீங்க, ஆனால் அதை வந்து ஒழுங்காக பிஸ்னஸுக்கு பயன்படுத்த முடியாமல் கடன் வாங்குறதுக்கு திருப்பி கொடுத்துருப்பீங்க. திடீர்னு அந்த நேரம் யாராவது ஃபோன் பண்ணி உங்களுக்கு கடன் தொல்லை கொடுத்துருப்பாங்க. சரி பிரச்சனை முடியட்டுன்னு அங்கே பணத்தை செலவு பண்ணியிருப்பீங்க. அதனால் மாட்டிட்டு முழிக்கிறீங்க. நிறைய பேர் பேங்க்கில் ப்ராப்பர்ட்டிலாம் வச்சு திருப்ப முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் இருக்கா? இல்லை, நல்ல காலமாக இருக்குது. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். கும்பராசியில் இருக்கக்கூடிய நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு லட்சங்களில் கோடிகளில் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிகிட்டு இருக்கீங்க. வட்டி கட்டிட்டு இருக்கீங்க, வட்டி கட்ட முடியல எங்களால், வட்டி அநியாயத்துக்கு போயிட்டுருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டியும் விற்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ப்ராப்பர்ட்டியை விற்கலாம், இடம் விற்கலாம். அதன் மூலமாக பணம் வர வாய்ப்பு இருக்குது. திருப்பி அடுத்த லெவலில் பிஸ்னஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்க, கடனில் வாங்கிட்டீங்க, அது விற்கணும்னு நினச்சிங்கன்னா விற்கலாம். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த கும்பராசி என்பது இந்த காலகட்டத்தை செஞ்சிங்கன்னா அதன் மூலயமாக பணம் வந்து உங்களுடைய நீண்ட நாள பிரச்சனைகள் தீரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் வேலை சம்பந்தமான மாற்றங்கள் செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய கும்பராசி என்பதுக்கு என்னென்னா வேலையில் ரொம்ப நெருக்கடியில் இருக்கீங்க. நிறைய பேர் வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை, கம்பெனி மூடி இருப்பாங்க, இல்லை நீங்கள் உங்களை வேணும்ட்டே சில பேர் உங்களை பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை மாட்ட வச்சுருப்பாங்க, வேலை செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. இல்லை நீங்கள் 4 பேர் வேலையை செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். வேலை எவ்வளோ செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்காம இருக்கும். கும்பராசி என்பவர்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னென்னா, எனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல சார், என்னை இகழ்ந்து பேசுகிறாங்க, என்னை தாழ்வாக பேசுகிறாங்க, என்னை தாழ்வாக நடத்துகிறாங்க, அதுதான் சார் மனசுக்கு வலிக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் வேலை மாறக்கூடிய நேரம் வேலை மாற்றம் பண்ணுறது சிறப்பு. வெளியூரில் வெளிநாடு ட்ரை பண்ணுறது இன்னும் சிறப்பு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் உங்களுடைய ரெஸ்யூமை பயோடேட்டாவை ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த 42 நாட்களுள்ள இன்டர்வியூ வரும். அந்த இன்டர்வியூவில் ஜெயிச்சு நீங்கள் ஒரு வேலையை வாங்குறதுக்கான அற்புதமான தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகிறதுக்கான அற்புதமான காலகட்டம். அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அங்கே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. நிறைய வெளிநாட்டில் இருப்பீங்க, வெளிநாட்டிலேருந்தும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் சார். நிறைய கும்பராசி என்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிடில் ஈஸ்ட், அதாவது முஸ்லீம் கண்ட்ரி சொல்லக்கூடிய அந்த கண்ட்ரியில் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னென்னா வேலை போயிடுச்சு, வீசா முடிய போகுது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு சந்திச்சிட்டீங்க. அதெல்லாம் காரணம் இந்த ஜென்ம சனினால தான். அந்த பாதிப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலேருந்து ஆரம்பிச்சிச்சு. அதனால் அங்கேயே வேலை தேடுங்க. வேறு பக்கத்து ஊர் பக்கத்து ஸ்டேட் மாதிரி வேலை தேடிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். நீங்கள் திரும்பி வரமாட்டீங்க. அங்கேயே வேலை பார்த்து நிறைய சம்பாதிச்சு உங்களுடைய கடனை கட்டுவீங்க. ஃப்யூச்சரில் உங்களுடைய குழந்தைங்க, உங்கள் மனைவி எல்லாரையும் உங்கள் கூட வச்சுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான தருணமாக இந்த 42 நாள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்குலாம் ஒரு அற்புதமான தருணம். ஏன்னா இந்த காலத்தில் நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பழைய அந்த அதே வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி லோன் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருக்கும். இந்த காலகட்டத்தில் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா லோன் கிடைக்கும், நல்ல இடம் கிடைக்கும், அந்த இடத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே வீடு வாங்குகிறோம், எல்லாருமே வீடு மாறுறோம். ஆனால் அந்த வளர்ச்சி இருக்குமான்னு கேட்டால் நிறைய பேருக்கு இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதேமாதிரி சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாராவது உங்களுக்கு தம்பியோ அண்ணனோ இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உங்களுடைய ஹெல்ப்பை கேளுங்க. அவங்க மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரத்துக்கான ஒரு அற்புதமான தருணமாக இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, பேசாமல் இருந்திருப்பீங்க, பார்க்காம இருந்திருப்பீங்க, அவங்கள மறந்துருப்பீங்க. ஆனால் அவங்க உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுங்க, செஞ்சுங்க. அது பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்கள். ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. சொன்னீங்கன்னா அவங்களால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரத்துக்கான அதிகமான வாய்ப்புகள் உள்ள நேரமாக இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம், அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். பூர்வீக சொத்து வரும், பூர்வீகத்தில் வீடு கட்டலாம், பூர்வீகத்துக்கே மாறி போகணும்னு நினச்சாலும் இதுக்கான ஒரு காலமாக இந்த 42 நாள் இருக்க போது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். என்னென்னா முயற்சி பண்ணும். கும்பராசி என்பது என்னென்னா, ஏழரை சனி இப்போ பண்ணக்கூடாது, இல்லை இப்போ பண்ணதுனால தான் நம்மளுக்கு வந்து பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல, அப்படியே சோர்ந்து போயிருக்கீங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உங்களுடைய ஜென்ம சனியில் சில தடுமாற்றங்கள் வரும். சில பேருக்கெல்லாம் கல்யாணமே நின்று போயிருக்கும், எல்லாம் புக் பண்ணி ஃபிக்ஸ் ஆகலாம் கூட. அதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக கல்யாணம் ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த 42 நாட்களில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த செவ்வாயை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுற சிறப்பு. டெய்லியுமே போய் பண்ணலாம். அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. செவ்வாய் பகவானுக்கு முன்னாடி நின்று உங்களுடைய ராசி நட்சத்திரம், உங்களுடைய கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அது வேலையாக இருக்கலாம், தொழில் இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 42 நாட்கள். அது பெண்களுக்கு ரொம்ப உகந்த நாட்கள் இந்த நாட்கள். பெண்கள் இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் பண்ணுறது, பெண்களுக்கு திருமணத்தில் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த நம்ம சொன்ன வழிபாடும் பண்ணிங்கன்னா திருமணம் சீக்கிரமாக நடக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு இது ஒரு அருமையான பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது செவ்வாய் தோஷத்து உள்ள ஜாதகம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அந்த தெய்வத்தையும் வழிபாடு பண்ணி செவ்வாயும் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த 42 நாளுக்குள்ளே ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா அடுத்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் யோக திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை விட நிறைய நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதை செஞ்சாலும் ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை உங்கள் ஜாதகம் பார்த்தா சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.